அப்புறம் பாஸ்கர் நேரம் வருவான். பாஸ்கர் போனா
ஏ இந்த வருதுங்க பத்து கிலோ ஜீலா கூட தான் இருக்கும் போல, பத்து கிலோக்கு மேலக்க.
எப்படிங்க வாய்
இன்னையோட ரெண்டாவது நாள் நம்ம கரையை ஓடி வந்துகிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனி போட்லேருந்து கொஞ்சம் மீன்களை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதை தான் நம்ம வாங்க போகிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் தான். ஒரு ஐம்பத்தி ரெண்டு வஞ்சர மீனை வந்து வாங்கி கரையை கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க.
இது மெயின்.
இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாற்பத்தெட்டு ஆகுது. நம்ம வந்து கரையை போய்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது நாள் நம்ம கரையை வந்துட்டு இருக்கோம். சில நம்ம கம்பெனி போட்டு வந்து சீலாக்கு வந்து தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க போட்டில் உள்ள மீன்கள் எல்லாத்தையுமே நம்மள்ட்ட கொடுக்க போறாங்க. அதுக்கு தான் நம்ம பக்கத்தில் வந்துகிட்டு இருக்குங்க நம்ம போட்டு வந்து. இப்போ அவங்க போட்ல இருந்து சீலாவை ஒன்று ஒன்றா கெட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கொடுத்த கயிறுல.
வாரம் அடுத்த வேலையை பார்க்கணும். நீ போல அந்த பெட்டி தர கத்தி எடுத்துக்கோ.
ஒரு வரிசையா மீன் வருதுங்க.
கத்தி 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 போய் கத்திங்க. கத்தி ஒரு எடுக்கலையா?
நானே எடுத்து போடுறத நீங்க வெட்டி வெட்டி கொடுங்க.
ம் சரி. ஆமா.
ஐயா அப்படியே
போடுறதுல ஆளை பார்த்து போடணும்.
புரியல
வெட்டுவோம்.
இந்தாங்க இந்தாங்க
பெரிய மீனை பிடிங்கிட்டு வந்து
இது பறிப்பு.
அவரை வீட்டுக்கு
இளக்கணும்ல
கீழே கிடக்குல தூக்கி சும்மா
கயிறு வர மாட்டேங்குது. அங்க பொறுக்குது, தூக்க முடியாமல இருக்கு. ஆண்டரு
கீழே வெண்ணி கொடுங்க, இல்ல கீழே வெண்ணி கொடுங்க. ஆமா,
இது பூராமே பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சர மீன். நாங்கள் வந்து சீலான்னு தான் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து வஞ்சரம்னு சொல்லுவாங்க. வஞ்சர மீன் தான் இந்த மீன்.
இலக்கலையா?
இன்னுமே சன் வந்து ரைஸ் ஆகலைங்க. சன் ரைஸ் ஆயிருச்சு அப்படின்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும், வீடியோ குவாலிட்டி.
தொங்குனாவே போயிடல.
சித்திங்க எதுக்கு?
ஏ சித்திக் பாய்,
நான் அப்பதான் பேசிட்டு இல்ல, ஒரு ஆள் தானே பேச முடியும்.
ஏ சித்திக் பாய்,
ஏ ஆண்டவரே,
செல்ல ஒரு இது
வெட்டுங்க கேர்னே, என்னத்த செய்றியா? மருந்து தான் குடிக்கணும்.
வலையில கூட இந்த மாதிரி மீன் வராதுங்க நம்மளுக்கு.
என்ன?
இந்த ஒரு கயித்துல வந்துகிட்டு இருக்கு.
சரி சரி, இலை கொடுங்கய்யா, நீங்க இலை கொடுங்க.
ஆ சரி சரி சரி, இலக்குங்க, நீங்க இலக்கு கொடுங்கப்பா.
வேற வேற கொடிக்கிறதுல கயிறே இல்லையா உங்களுக்கு?
ஏய் இலக்குங்க.
போட்ல கயிறு இல்லையா?
தலை பிடிச்சிடாங்க.
அப்படி புடிங்க புடிங்க.
ஏ நான் எங்க கையில தான் கொடுக்குறேன்.
செருப்பு செருப்புட வெள்ளை செருப்பு.
தலை பிடிச்சிடாங்க. ஜீரா அப்படிதான் இருக்கு, ஜீரா இருக்கு.
நீங்க மீன் எண்ணெய் எடுக்குங்க, எண்ணெய் எடுக்குங்க.
பல்லு பல்லு போட்டுறாம காலில்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க.
அப்படியா அப்படியா மேல
வெட்டு நான் மீனை பிடிச்சி விட்டு விட்டாரு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இந்த கேங்கையில நீ வெட்டிடுவான். வாங்கையிலே வாங்க மக்களே.
அந்த ஏன்னா அவன் எங்க கல்லாத்த
ம் ம் ம்
கல்லா இருங்க, கல்லா கல்லாத்த இருக்கா. ஓடியா ஓடியா.
ம்
ஆ ஆ
அதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வலையில போய் இந்த கயித்துல வர்ற மாதிரி வலையில வந்து நல்லா இருக்குமே.
கைத்து வாங்க, கைத்து வாங்க, கைத்து வாங்க, கைத்து வாங்க.
ஆ போட்டு வாங்க.
எத்தனை கிலோ வெட்டி?
எத்தனை கிலோ கட்டி விட்டுருக்கீங்க பாய்? எத்தனை கிலோ கட்டி விட்டுருக்கீங்க? எட்டா? ஐம்பத்தி ரெண்டா? ஐம்பத்தி ரெண்டு மீனா மொத்தம். மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு மீனாங்க.
நாங்க இன்னும் ஒண்ணு கூட விடுதல்றத லைட்டா முன்ன போட்டு குடிங்க.
இவங்க அம்மா கயிறு எப்படி பொறுத்து நிக்குன்னு பாருங்க.
ஏ முன்ன போட்டு விடு.
முன்ன போட்டு பிடி, பாராமீட்டுக்கு கொண்டு வராம
ஏ சத்திரிக்காய் உடஞ்சிட போதே.
இடத்துல புடிச்சு வச்சிருப்போம்.
அது சூரிய வேற பத்து ரூபாய் கிலோ பத்து ரூபாய் இல்லையா?
ஆ பங்கு பாத்துறோம்.
பங்குதான் பார்ப்போம். நாங்க நாங்க ஓனருக்கு
அவ்வளோ அவ்வளோ
இப்ப நம்ம எங்க வளைஞ்சிட்டு இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி கடல்ல வளைஞ்சிட்டு கிடக்குங்க.
டாட்டா சொல்லுவோம்.
இப்ப நம்ம கொடுத்த கயித்துல வந்து மீன்கள் எல்லாத்தையுமே வரிசையா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து மீன்கள் எல்லாத்தையுமே கட்டி இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க தண்ணிக்குள்ளக்க.
எத்தனை முறை நினைச்சேன்
அதுதான் புதால இருக்கும் போல போ.
அவரு அந்த இன்னொரு பையன் ஒருத்தன் வருவாரு.
ஒவ்வொரு மீனுமே மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ, ஆறு கிலோ சைஸ்ல உள்ள மீனா தான் இருக்கு.
நானூத்துக்கா அப்ப இன்னொரு தண்ணி
அருண் அருண் அப்புறம் பாஸ்கர் நேரம் வருவான். பாஸ்கர் போனாங்களா நீங்க போகும்போது?
இல்ல.
ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறது.
என்ன வெட்டியே அவனை பிடிக்கும்.
அடுத்தது சும்மா மீன் தூக்கிட்டு வாங்குவேன்.
மீன் மீன்
இந்தாங்க, இந்தாங்க.
மீன் மாதிரி தெரியல.
வியாபாரம் சொல்லுக்கும் போதே நீங்க போற மீன்
மீன் பூ
ஏய் இலக்குங்க,
வியாபாரி
இலக்குங்க, மீன் கடல்ல போயிடும்.
எனக்கு கொடுக்க
இப்படி தொங்க சேர்த்து போனா
எனக்கு என்ன
எனக்கு
நாச்சில் பம்பு வேலையா?
போவோம்.
ஆ
கூட போகும்.
ஆ
ஏ இலக்கு இலக்கு இலக்கு
வஞ்சத்தை இழக்க முடியும்.
வரிசையா ஜீலா தான்.
இழக்குன்னா அவன் தூக்கி தூக்கி போட்டு போட்டு போடவே முடியும். அவன் இருபது பத்தாயிரல ரோஸ் இதுல தூக்கு தூக்குற ஆளுக்கு எது இல்லாம இருக்கு.
சுப்பிரமணியம்
விட்டுருக்கணும். அவன் வளர்த்துற அவன் வளர்க்குற மீனை கொடுத்தேன்னா
இது பொறுத்து நிக்குது.
நல்ல மீனா இருக்க, முரட்டு மீனா.
நல்லா முரட்டு மீனா இருக்கே. எத்தனை கிலோ இருக்கும்ண்ணே? ஒரு ஏழு கிலோ இருக்குமா?
பத்து கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ இருக்கும்.
பத்து கிலோ இருக்குண்ணே.
பதிமூணு.
நல்லா முரட்டு மீனா ஒன்று இறங்கி இருக்குங்க. ஒரு பத்து கிலோ கிட்ட இருக்கும் அது.
ஏன்னா முதல்ல வஞ்சிரத்தை
எதனால அந்த மீன் எப்படி நம்மள்ட்ட கொடுக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கரையை போற போட்டு இவங்க வந்து இப்பந்தான் ஒரு அஞ்சு நாளா பிடிச்ச மீன்கள் தாங்க இவ்வளவு மீன்கள் பிடிச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் எத்தனையோ ஒரு ஆள் ஒரு ஆள் பார்த்து பார்த்து
அவன் எவனும் சேரல நமக்கு நம்ம கையில வச்சுட்டு போயிருவான்.
அஞ்சு ஆறு நாளா பிடிச்ச மீன்கள் தான் இது ஃபுல்லாமே.
பொறு பொறு
ஏன்னா ரொம்ப நாள் அவங்க கடல் பார்த்துட்டு வர்றதுக்கு எப்படியும் பதினஞ்சு நாளுக்கு மேல ஆயிரும். அதனால அந்த மீன்கள் எல்லாத்தையுமே கரையை கொடுத்து விடுறாங்க இப்போ எங்க கிட்ட.
அங்க வலிஞ்சிட்டு அங்க போட்டு கீழே வலிஞ்சிட்டு
இது ரெண்டுமே ஒரே ஓனர் போட்டுதாங்க. இங்க பாரு கயிறு பொறுத்துட்டு.
ஏய் இங்க காலை வச்சுடாத.
ஏ காலை உடைச்சிடாதீங்க, பொறுக்கு
வயசுல அப்புறம் கயிறை வச்சு விட்டுருவேன், கத்தியை வச்சு விட்டுருவேன்.
ரேஸ் வைங்க கொஞ்சம்.
அது கரையை ஓணும் முறைப்படி. கரை முறைப்படி கரையை ஓணும். இங்க கூலி கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
பாப்பா
பிடிச்சிட்டோமா?
இது
இது இப்ப நட்டல்ல இந்த மீனை கொண்டு அவன் பாட்டுக்கு வரலாம்.
இருக்கா
ஆமா கரையை ஓடாது. இதுலயே திரும்ப மடக்கு கொண்டு கறி வச்சு திருப்பிட்டு தான் இந்த லேச திருப்பி போட்டு போட்டு எடுக்கிறதுக்கு நேரம் வச்சு பிடிக்காது.
இது இன்ஜினுக்கு சொல்றீங்களோ?
அஞ்சு தான் சொல்றேன்.
ஆ சரி. ஏ செந்தில்னா கறி பிடிக்க வேண்டியதானே? மீனை மீனை கொண்டு வரலாம்.
பத்து கிலோ மீன் வந்துட்டுங்க.
என்ன ஐநூறு அவர்
இதான் பத்து கிலோ மீன்.
ஏய் பிடிங்கி நான் வெட்ட வெட்ட பிடிங்கி.
கறி தான்.
பத்து கிலோ சீலா வஞ்சரம்.
அவ்வளவுதான். பாத்துட்டா கும்பிட்டா.
ஏ கயிறு மீன் பண்ணிட்டு ஆந்திரிச்சு பாரு. ஏ இந்த வருதுங்க பத்து கிலோ சீலா.
தூக்கல
கூட தான் இருக்கும் போல பத்து கிலோக்கு மேலக்க.
என்ன இதை பிடிங்க, வாய் பிடிங்க,
ரோசா ரோசாமா ரோசா பத்தி கொடுங்க.
காலுக்கு காலுக்கு வந்துடும்.
வாய் பிடிங்க.
ரோசாமா
இதோட பல்லு மட்டும் கையில காலில் பட்டுருச்சு அப்படின்னா ரத்தம் நிக்காம வருங்க.
ஏன்னா அதுக்கு பல்லு விளக்காம இருக்கும்.
நமக்கு இதான பணம் இதான் மெயினான.
ஆமா, ஏன்னா அந்த மீன் வந்து பல் விளக்காம இருக்கும். அதனால ரத்தம் நிக்காம ப்ளீட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஏ இங்க பிடிங்க செந்தில்னா, இதை பாருங்க. இன்னொரு ரவுண்டா இருக்குமா? சரி வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, இது வெட்டுங்க.
இன்னொரு ரவுண்ட் நம்மளுக்கு மீன் வருதா? இதோட மூணாவது ரவுண்டுங்க.
ஆ வாங்கிக்க வாங்கிக்க வாங்கி வாங்கிக்க.
கயிறை வாங்குங்க. இப்பதான் பாத்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியில உள்ள விசைப்படகுகளுமே ஒன்னொன்னா கடலுக்குள்ள போக ஆரம்பிக்குது.
ஆ
எட்டால குட்டி வருது.
ஆ அதான் அதுக்குள்ள அது எட்டால
இப்போ வந்து நம்மளுக்கு வஞ்சர மீன் எல்லாத்தையுமே இறக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ஃபுல்லாக கேர மீனை தாங்க இறக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் எட்டால குட்டின்னு சொல்லுவோம், கேர மீன் சொல்லுவோம், எல்லோ ஃபிஷ் டியூனான்னு இங்கிலீஷில் சொல்லலாம்.
தூங்க மாட்டோம், தூங்க
எல்லோ ஃபிஷ் டியூனா ஃபிஷ் தாங்க இந்த மீன்.
முன்னாடியே வர முடியுது.
இப்போதான் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைஸ் ஆகுது பாருங்களேன், வேற லெவலில் இருக்கு பாருங்க.
இலையில உள்ள லோடு இருந்த மாதிரி இருக்கு.
எனக்கு நாசில் உட்காந்துட்டு
எல்லாம் உட்கார்ந்துட்டு
ரென்ஸ் உட்காந்துட்டு
நாசில் பம்பு அந்த போட்டில் உட்காந்துட்டு போலங்க, அதனால தான் கருப்பு புகை அடிக்குது.
கரைக்கு போலாம்ல.
மச்சான், இவன் நம்ம ஏதாவது சொன்னோம்னா இவன் வீடியோ
இது என்ன
அது நம்ம ஏதாவது ஒன்று சொல்லுவோம்.
நம்ம கேவலப்படுத்திட்டுருவோம். அதையும்
வலை வாங்குறோம், மீனை பிடிக்க அப்படின்னு சொல்லு.
இல்ல இருக்காது இருக்காது. நம்ம இறக்கி ஐயோ எல்லாம் மூஞ்சி
நீங்க சொல்றதுக்குள்ள அண்ணா பாப்பாரு.
மீனோட இப்போ கைத்தேல் கூட தர தர பிடிச்சுமா தர வச்சுருக்காங்க. ஆனா அடிச்சிடும் மீன் மீன் ஏதாவது அடிச்சிருமா
ஓரமாக சாப்பிடுவோம்.
போற போக்கில் செஞ்சுக்கலாம்.
வலையில வருது
முரளி முரளி இந்த ஆனா இருக்கு. நாங்க எப்படி அது என்ன பூச்சி தானே
அதை பிடிச்சா அது என்ன
இது ஓட்ட ஓட்டையா ஓட்ட ஓட்டையா விழுந்துருதுல்ல கொஞ்சம் லேட்டா. நாங்க
ஸ்டார்டிங்ல வர்றது நம்மளுக்கு கேர குட்டி தாங்க வருது. Tuna fish, yellow fish tuna.
மண்ணிலே அடிச்சிடும். அது பட்டவன உயிரோட கிடக்கும்.
Yellow fish tuna வந்து லைனுக்கு ஒரு மூணு மீன் கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வஞ்சர மீன் வருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வஞ்சரம்.
செத்துற மீனை கொண்டு போய் அந்த பிறையில ஓட்டை மீனை போயிட்டாங்க.
அழகா கொண்டு போனா ரெண்டு லட்ச ரூபாய் வரும். அஞ்சு ரூபாய் பார்க்கறதுக்குன்னா கிடக்குன்னா செலவு இல்லாம அந்த ரெண்டு லட்ச ரூபாய் வித்துருக்கோம். சார் தான் எவ்வளோ பெரிய ஒரு ஆளையும் பார்த்துருக்கோம். அஞ்சு லட்சம் ஒரு கிழிக்கிறதுக்கு தான் நல்லா இருக்கும். சார்ஜுக்கு
ஏசி கடல வைக்க போறான்னு சொல்லி மைக்கில் சத்தம் போடுங்களே.
இது எத்தனை இருக்கு?
போன
போல இன்னைக்கு.
போன அடிக்காது.
நம்ம நம்ம இங்க எத்தனை மணிக்கு போறோம் அந்த டைம் தான். அஞ்சு மணிக்கு போச்சுன்னா எட்டு மணிக்கு போச்சுன்னா நைட்டு எட்டு மணிக்கு போகும். என்ன என்ன
என்ன இருக்கு? ஓடி
அதிகமா
அசலே நீ தானே.
அசல வேண்டாம், பாறை அடக்கா. ஏ பாறை அடக்கா, பாறை பாறை. அவனி எவ்வளவு நீ தானே.
நீங்களே கையில பிடிங்க.
சுப்பிரமணிய சேலஞ்சுக்கு அடிச்சு போடுவேன்.
ஏ ஒரு நேரத்துக்கு டீ போடுறதுக்கு பால் மாவு கொஞ்சம் இஞ்சி கொடுங்க.
கொஞ்ச நேரம் கையில வச்சு கூட முடியாதோ?
நீங்க கையில பிடிச்சிருந்தீங்களா?
எதுக்கு?
ஆறுமா ஒரு நேரம் டீ போட, டீ டீ போடுறதுக்கு கொஞ்சம் போல பால் மாவு கொஞ்சம் இஞ்சி கொடுங்க, இஞ்சி.
ஏ ஓடியா ஓடி.
ஏ உடைச்சு ஒரு நேரத்துக்கு போதும், ஒரு நேரத்துக்கு, ஒரு நேரத்துக்கு தான்.
அது நமக்கு கட்டியா இருக்கும். நமக்கு மஞ்சள் கிடையாது. இந்த கொடி தான் மஞ்சள் கிடையாது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மீன் எல்லாத்தையுமே நம்மள்ட்ட கெட்டி விட்டுட்டாங்க. நம்ம வந்து அவ்வளோதாங்க.
சீனி இருக்கா? ஒரு நேரம் ஆ சரி.
இப்போ அவங்க கொடுத்த மீனை எல்லாத்தையுமே நம்ம ஐஸ் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டோங்க. இப்போ அதோட வந்து பெட்டியுமே போட்டியாச்சு.
அது அது நம்ம கடலை பார்க்கணும் வாங்குவோம்.
இல்ல அப்ப இதுல வாங்கினா இது ஒரு பாக்கெட் சேவை வாங்கினா திங்க மாட்டீங்களா?
இப்ப நீ கடல் இப்ப கடல் பார்க்கணும் கடலை பார்க்கணும் வாங்குவோம்.
தண்ணி கேக்குறது, தண்ணி கேக்குறது, அதை வந்து உள்ள இருந்து ஒருத்தன் சொல்லி விட்டுருக்கானா.
எப்படி தண்ணிக்கு?
இப்போ இந்த மீன்கள் எல்லாத்தையுமே வாங்குறதுக்காண்டி நம்ம பேராசூட் போட்டு தான் கிடந்தோம். இப்போ அந்த பேராசூட் தான் தூக்கிக்கிட்டு இருக்கோங்க. பேராசூட்டை தூக்கிட்டு நம்ம கரையை ஓட ஆரம்பிச்சிட வேண்டியதான். எப்படி கண்ணி கரையை போகிற சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிட்டு ஆயிரும். எவ்வளோ அழகாக சன்ரைஸ் ஆயிருக்குன்னு பாருங்களேன். எல்லாத்தையுமே குட் மார்னிங். இப்போ அவங்க கொடுத்த மீனை எல்லாத்தையுமே உள்ள ஐஸ் போட போகிறாங்கங்க. அவ்வளோத்தையும் அடிக்க வச்சிருக்காங்க. வஞ்சர மீன் எல்லாத்தையும் அடிக்க வச்சிருக்காங்க மேலக்க. இப்போ அந்த போட்டில் உள்ள மீன்கள் எல்லாத்தையுமே நம்ம வாங்கியாச்சு. ஐம்பத்தி ரெண்டு வஞ்சரம், கொஞ்சம் கேர மீன் கொடுத்தாங்க. இப்போ அதை எல்லாத்தையுமே நம்ம வாங்கிட்டு நம்ம கரையை தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம கம்பெனி போட்டுங்கிறனால தான் அவ்வளோ மீனுமே நம்ம வாங்கணுங்க. அவங்க வந்து இப்போ தான் கடலுக்கு வந்திருக்காங்க. ஒரு தங்கல் பார்த்துட்டு ரெண்டாவது தங்கல் இப்போ அஞ்சு கடல் பார்த்துருக்காங்களாம். நம்ம வந்து இருபத்தி நாலு கடல் பார்த்துருக்கோம். அது போக ரெண்டு மூணு நாள் கடல் மேலே ஓடி இருக்கோம். ஆக மொத்தம் இருபத்தி ஏழு நாள் நம்ம கடல் மேலேயே கிடந்திருக்கோங்க. இப்போ வந்து கரையை நீ சாயங்காலம் ஒரு நாலரை அஞ்சரை மணிக்கெல்லாம் கரையை போயிடுவோம். இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கரையை போய் மீன் இறக்குற வீடியோ தான் வரும் அடுத்து. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே வந்து Wind Fisherman தான். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அது மூலியமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க.